வணக்கம். நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் பாஸ் டிவி. செய்தி வாசிப்பது உங்கள் பி விஜயன். செய்திகள் தொடர்கிறது. பாண்டிச்சேரி எய்ட்ஸ் கட்டுப்பாடு சங்கம் சார்பில் இரண்டு மாத எச்.ஐ.வி எய்ட்ஸ் தீவிர விழிப்புணர்வு பிரசாரத்தை முதலமைச்சர் ரங்கசாமி துவங்கி வைத்தார். பாண்டிச்சேரி எய்ட்ஸ் கட்டுப்பாடு சங்கம் சார்பில் இரண்டு மாத எச்.ஐ.வி எய்ட்ஸ் தீவிர விழிப்புணர்வு பிரச்சார துவக்க விழா நிகழ்ச்சி புதுச்சேரி கம்பன் கலையரங்கில் நடைபெற்றது. புதுச்சேரியில் நடைபெற்ற நிகழ்ச்சிக்கு முதலமைச்சர் ரங்கசாமி தலைமை தாங்கி விழிப்புணர்வு சுவரொட்டிகளை வெளியிட்டார். முன்னதாக கலைக்குழுவின் கூடிய பிரசார ஊர்தியையும், மாணவர் விழிப்புணர்வு பேரணியையும் முதலமைச்சர் ரங்கசாமி கொடியசைத்து துவங்கி வைத்தார். நிகழ்ச்சிக்கு சுகாதாரத்துறை இயக்குனர் டாக்டர் செவ்வேள் வரவேற்புரை ஆற்றினார். சட்டமன்ற உறுப்பினர் கென்னடி மற்றும் சுகாதாரத்துறை செயலர் ஜெயந்த குமார் ரே ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினர். எய்ட்ஸ் கட்டுப்பாடு சங்க திட்ட இயக்குனர் டாக்டர் அருள் விசாகன் நன்றி கூறினார். தொலைக்காட்சி நிகழ்ச்சி தொகுப்பாளரும் பேச்சாளருமான ஈரோடு மகேஷ் மாணவர்களுக்கு விழிப்புணர்வு குறித்து பேசினார். நிகழ்ச்சியில் சுகாதார இயக்க இயக்குனர் டாக்டர் கோவிந்தராஜ், இந்திரா காந்தி மருத்துவக் கல்லூரி இயக்குனர் டாக்டர் உதயசங்கர், பொது சுகாதார துணை இயக்குனர் ஷமீல், குடும்ப நல துணை இயக்குனர் ஆனந்தலட்சுமி உட்பட சுகாதாரத்துறை அதிகாரிகள் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் பல்வேறு செவிலியர் கல்லூரிகளை சேர்ந்த செவிலியர் மாணவ, மாணவிகள், கல்லூரி மாணவர்கள் ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
எல்லோரும் ஆரோக்கியமாக வாழ வேண்டும் என்பதுதான் முக்கியமான ஒரு காரணம். நோய் இல்லாத வாழ்வு ஒரு சிறந்த வாழ்வு. நோய் வருவதற்கான காரணத்தை அறிய வேண்டும், அறிந்து அதற்கான சிகிச்சை பெற வேண்டும். நோய் வராமல் இருப்பதற்கு என்ன நடவடிக்கை எப்படி இருக்க வேண்டும் என்பதை நாம் அறிந்து கொண்டு அதற்கேற்றவாறு இருக்க வேண்டும் என்பதுதான் ஒரு மிக முக்கியமான ஒரு நோக்கம். இது ஒரு இரண்டு மாத பிரச்சாரம். நம்முடைய சர்வதேச இளைஞர் தினம், சுவாமி விவேகானந்தருடைய பிறந்தநாளை ஒட்டி சர்வதேச இளைஞர் தினம். இது இளைஞர்களுக்கு வாழ்த்து சொல்கின்ற விழாவாகவும் ஆலோசனை சொல்கிற நிலையிலும் அறிவுரை சொல்கிற நிலையிலும் இருக்கின்ற ஒரு விழா என்பது மிக முக்கியமான ஒன்று. உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். நீங்கள் நன்றாக இருக்க வேண்டும், சிறப்பாக இருக்க வேண்டும், வளமாக இருக்க வேண்டும், வாழ்க்கையில் நல்லது செய்து நல்ல பேர் எடுக்க வேண்டும், எல்லோருக்கும் உதவ வேண்டும்.
அப்படி இருந்தால் தான் வாழ்க்கை செம்மையாக இருக்க முடியும். வாழ்க்கை நல்லா இருக்கணும்னா மற்றவர்களாம் உதவி செய்யணும். அந்த அன்பு என்பது மிக முக்கியமான ஒன்று. அன்பு இருக்கணும். அன்பு இருந்தால் தான் வாழ்க்கை நன்றாக இருக்க முடியும். அந்த அன்பு இருந்தால் தான் மற்றவர்களுக்கு உதவ முடியும். இந்த பாசம், அன்பு இதெல்லாம் மனிதனுக்கு அவசியம்.
அந்த ஜென்ரல்
அப்படி இருந்தால் உதவி செய்யலாம், பாராட்டு தரலாம், வாழ்க்கையில் முன்னேறலாம்.
அதான் ஜென்ரல் விஷயம் போடு.
அதே சமயம் நல்லா படிக்கணும். நல்லா படிக்கணும். படிக்கின்ற வாய்ப்பு இருக்கும்போது அதை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். படித்தா நல்ல வேலைக்கு போகலாம், நல்ல வருமானம் பெற முடியும், குடும்பத்திற்கு உதவியாக இருக்கும், நல்ல குடும்பத்தை நீங்கள் செம்மையாக நடத்த முடியும். குறிப்பாக சிந்தனை, நல்ல சிந்தனை ஒரு மனிதனாக வாழ முடியும். நல்ல நூல்கள் எல்லாம் படித்து உங்களுடைய சிந்தனை நல்ல சிறந்த சிந்தனையாளனாக, நல்ல சிந்தனையாளனாக இருந்தால் நல்ல செம்மையான வாழ்க்கையை, வளமான வாழ்க்கையை நீங்கள் வாழ முடியும்.
வீடியோ போடுங்கப்பா.
இதற்கெல்லாம் உடல் ஆரோக்கியம் என்பது மிக முக்கியமான ஒன்று. உடல் ஆரோக்கியம், உடம்பு நல்லா இருந்தால் தான் நல்லா சிந்திக்க முடியும். நோய் இருந்தால் அதுதான் நம்ம சிந்தனை எல்லாம் நம்ம நோயிலே போயிடும். நம்ம நோயிலே உடம்பு சரியில்லைன்னா இது எப்படி இருக்குமோ ஏது இருக்குமோ அப்படின்ற ஒரு பயம், அச்சம் இது மாதிரிலாம் இருக்கும். அப்போ நல்ல ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கை, நல்ல ஆரோக்கியமான உடல்நிலை, நல்ல உடல்நிலை நன்றாக இருக்க வேண்டும். அதுக்கு நீங்கள் நல்ல சத்தான உணவு,
அன்பு அன்பு.
நோய் தடுப்பு முறைகள் இவற்றையெல்லாம் கருத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும். குறிப்பாக இளைஞர்கள், பள்ளி பிள்ளைகள் இவெல்லாம் விளையாட்டில் மிகுந்த கவனம் செலுத்த வேண்டும். விளையாட்டில் மிகுந்த கவனம் செலுத்த வேண்டும். மிக முக்கியமான ஒன்று, உடல் நம்முடைய ஆரோக்கியத்திற்கு நாம் நல்லா இருக்கிறதுக்கு மிக முக்கியமான ஒன்று எதுன்னு பார்த்தா விளையாட்டு. முக்கியமான ஒன்று விளையாட்டு. தொடக்கத்திலேயே அந்த நோயே இல்லாமல் வரணும்னு சொன்னால் நல்ல விளையாட்டு இருந்து உடற்பயிற்சி இருந்தால், யோகா போன்றவை இருந்தால் நம் உடல் ஆரோக்கியமாக இருக்க முடியும். நோயே இல்லாமல் வரலாம். நோய் இல்லாமல் இருந்தால் ஒரு பெரிய கடவுள் நமக்கு கொடுத்த ஒரு வரம் கொடுப்பேன் அப்படின்னு தான் சொல்லணும் சொல்லணும் சொல்ல முடியும். மனிதனுக்கு ஏதாவது ஒரு நோய் வரும், வந்துடும், நோய் இருக்கும், ஏதாவது ஒன்று வரும். அதுக்காக தான் நம்மளுக்கு துறை எல்லாம் இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா துறை அந்த நோயை கட்டுப்படுத்துவதற்கும் நோயை குணப்படுத்துவதற்கும் அதுக்குரிய மருந்தினை கண்டுபிடித்து அதுக்கான மருந்தினை உட்கொள்வதற்கு துறை நடவடிக்கை எடுத்து நம்முடைய மருத்துவமனைகள் வாயிலாக மக்களுக்கு வழங்கி வருகின்றது. நல்ல மருத்துவ வசதி செய்து கொடுத்து கொண்டு இருக்கின்றது. புதுச்சேரி பொறுத்த வரைக்கும் பாருங்க பார்த்தீங்கன்னா மருத்துவ வசதி எப்படி இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சி பார்க்கலாம். மருத்துவ வசதி தெரியும், எல்லாருக்கும் நல்லா தெரியும். புதுச்சேரி மாநிலம் நம்முடைய ஒரு சிறிய மாநிலம், மருத்துவ வசதி கொடுக்கிற ஒரு சிறந்த மாநிலம். கல்லூரிகள் நிறைய மருத்துவக் கல்லூரிகள், மருத்துவமனைகள், ஆரம்ப சுகாதார நிலையம், இவற்றையெல்லாம் நம்முடைய இந்திய அளவில் பார்த்தீங்கன்னா சராசரியாக பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரம் பேருக்கு ஒரு ஆரம்ப சுகாதார நிலையம் சொன்னால் நம்ம ஐநூறு பேருக்கு ஒரு சுகாதார நிலையம், ஆரம்ப சுகாதார உள்ள மாநிலமாகத்தான் நம்முடைய மாநிலம் திகழ்ந்து கொண்டு இருக்கின்றது. அவ்வளவு எளிதாக மருத்துவ வசதி கிடைப்பதற்கான வசதி நம்முடைய வாய்ப்பை அரசு உருவாக்கி கொடுத்து கொண்டிருக்கின்றது. நான் அடிக்கடி சொல்லுவேன், என்ஆர்ஹெச்எம்ல பணியாற்றுகின்ற மருத்துவர்கள், பணியாளர்கள் சொல்லுவேன். இந்த ஆஷா இருக்காங்க, எல்லாம் இருக்காங்க, இவங்கெல்லாம் பார்ப்போம். நீங்கள் எல்லாம் ஒவ்வொரு கிராமத்துலையும் இருக்கீங்க, நகரத்துலையும் கிராமத்துல இருக்கீங்க. உங்களை எல்லாம் பணிக்கு எங்கெல்லாம் போட்டிருக்காங்க, எல்லா இடத்துலையும் இருக்கீங்க, அருகே அருகே இருக்கிறீங்க. அப்படி இருக்கும்போது ஒரு நாளைக்கு ஒரு தெரு ரெண்டு தெரு அப்படியே நீங்கள் வீடு வீடாக சென்று கூட பார்த்து உங்களுக்கு என்ன வேணும், ஏதாவது நோய் எதாவது இருக்குதா, என்ன இருக்குது, என்ன செய்து தரணும் சொல்லுங்கள், என்ன இருந்தால் எப்படி இருக்கீங்க அப்படின்னு கேட்டாலே அவங்களுக்கு ஒரு சந்தோஷம், மகிழ்ச்சி. அது அவங்களுக்கு ஒரு நோய் இல்லாமல் இருக்கலாம், ஆரோக்கியம் நம்மளை கேட்குறாங்க, நமக்கு நல்லா இருக்குது, ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க. மருத்துவரும் அதே மாதிரி நீங்கள் அந்த அருகில் உள்ள அந்த ஆரம்ப சுகாதார நிலையம் இருக்கவங்களும் சரி, என்ஆர்எஸ் இந்த மருத்துவம் இருக்காங்க, இருக்கீங்க, டெக்னீஷியனாக இருக்கிறீங்க, அதை போட்டிருக்கோம். நீங்களும் அந்த வீடுகளுக்கு ஒரு அப்படியே நடந்தே போய் கேட்டுட்டு வரலாம். பெரியவங்களை பார்த்து. இளம் பிள்ளைகள் பள்ளி பிள்ளைங்கள்லாம் அவங்க வெளில போடுவாங்க, பார்த்துக்குவாங்க. ஆனால் கொஞ்சம் வயதானவங்களுக்குலாம் அந்த வீட்டிலேயே சென்று நீங்கள் அது மாதிரி விசாரிக்கும் பொழுது, மருந்து ஏதாவது கொடுக்கும்பொழுது அவங்களுக்கு அரசு இதையெல்லாம் நம்ம செய்து கொடுத்து கொண்டிருக்கிறது, இலவச மருந்து வசதி நம்ம வீட்டுக்கே வந்து செய்து கொடுக்குறாங்க, கேட்குறாங்க அப்படின்னு ஒரு எண்ணம் வரும். அது அரசுக்கு ஒரு நல்ல பேர். நான் அடிக்க அது சொல்லுவேன் அவங்களுக்கு, நாங்கள் போகிறதா அப்படின்னு மருத்துவர் நினைக்கக்கூடாது. நான் சொன்னேன், நாங்கள் வீடு போய் வரணுமா அப்படின்னு கேட்டேன். இதை ஒரு சேவை எடுத்துக்க, நீங்கள் ஒரு ஏதாவது உங்களோட பணியில் இது ஒரு சேவை, முடியாதவர்களுக்கு ஏழைகளுக்கு உதவுகின்ற ஒரு சேவை. நீங்கள் சேவை மனப்பான்மையோடு பணியாற்றினா நிச்சயமாக அது நல்ல பலனை கொடுக்கும். அந்த முடியாதவர்களுக்கு வயதானவர்களுக்கு ஒரு மகிழ்ச்சியாகவும் இருக்கும், நன்றாகவும் இருக்கும் அவர்களுக்கு, நீ செய்யுங்க அப்படின்னு சொல்லுவேன். அப்படி ஒரு மருத்துவ வசதி, நல்ல மருத்துவ வசதி செய்து கொடுக்கணும் என்பது அரசுடைய எண்ணம். அதனை அரசு செய்து கொடுத்து கொண்டு இருக்கின்றது. தேவையான மருத்துவமனைகள் எல்லாம் உயர்த்தி இருக்கிறது, அந்த தரம் உயர்த்தி இருக்கிறது, உயர்த்தப்பட்டு இருக்கின்றது. மருத்துவக் கல்லூரியில் நல்ல மருத்துவ வசதி கொடுக்கப்படுகின்றது. இப்படி ஒரு நல்ல மருத்துவ வசதி நம்முடைய புதுச்சேரி அரசானது நம்முடைய மாநில மக்களுக்கு கொடுத்து கொண்டு இருக்கின்றது.
குறிப்பாக நீங்கள் எல்லாம் பள்ளி கல்லூ கல்லூரியை சார்ந்த பிள்ளைகள்லாம் வந்திருக்கிறீங்க. உங்களுக்கு இந்த விழிப்புணர்வு பேரணி என்னன்னு தெரியும். விழிப்புணர்வு பேரணி அப்படி என்னன்னு தெரியும். எதுக்காக இந்த விழிப்புணர்வு பேரணி, மற்ற இந்த விழிப்புணர்வு நாம் ஏ ஏன் ஏற்படுத்துகின்றோம் என்பது நீங்கள் நன்றாக அறிவீர்கள். எனவே இளைஞர்களுக்கு தெரியணும், இளைஞர்களுக்கு தெரிய வேண்டிய மிக அவசியமான ஒன்று. ஏன்னா பார்த்தீங்கன்னா பள்ளி பருவம் முடி பள்ளி படிப்பை முடித்து கல்லூரிக்கு செல்லும் பொழுது, கல்லூரியில் படிக்கின்ற வாய்ப்பு ஏற்படும் பொழுது, கல்லூரி செல்லும் பொழுது சில மாற்றங்கள் பிள்ளைகளுக்கு ஒரு சில மாற்றங்கள், எண்ணங்கள் மாறுபடுகின்ற நிலை ஏற்படும். நண்பர்களோடு சேர்ந்து மற்றவர்களோடு சேர்ந்து அந்த ஒரு சில தீய பழக்க வழக்கங்களுக்கு ஆளாக ஆளாக்கப்படுகின்ற ஒரு நிலை ஏற்படும் இருக்கின்றது. அதை மறைக்க முடியாது யாரும், அது இருக்கின்றது. அதையும் கட்டுப்படுத்த வேண்டும், கட்டுக்குள் கொண்டு வர வேண்டும். போதை பழக்க வழக்கங்களுக்கு யாரும் ஆளாகிவிடக் கூடாது. ஏன்னா வருமானம் சம்பாதிக்கணும்னு நினைக்கிறவங்க கெட்டவங்க சம்பாதிக்க எப்படி அவங்க சம்பாதிக்கலாம். அதுக்கு நம்முடைய பிள்ளைகளை வீணாக்கின்ற ஒரு நிலையை பார்க்கணும். அவங்க வருமானத்தை உயர்த்தி ஒரு சம்பாதிப்பதற்கு பணக்காரனா வர்றதுக்கு என்ன பண்றான், நம்ம பிள்ளைங்களுக்கு எடுக்கிறான். அதுக்கு இது ஒரு இந்த பழக்க போதை பழக்க வழக்கங்களுக்கு ஆளாகின்ற ஒரு நிலையை உருவாக்கி அதன் மூலமாக அவங்க சம்பாதிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் அந்த போதை பழக்க வழக்கம் என்பது எவ்வளவு மோசமானது என்பதை நீங்கள்லாம் பார்க்கலாம். நிறைய பார்ப்பீங்க, நல்லா தெரியும். இந்த வாழ்க்கை என்ன சின்ன வயதிலே எப்படி இருப்பாங்கன்னு நீங்கள் எண்ணி பார்த்தீங்கன்னா ரொம்ப சங்கடமாக இருக்கும், ரொம்ப சிரமமாக இருக்கும். அந்த பிள்ளைகளை பார்த்தாலே தெரியும், போதை பழக்கம் ஆளாகி விட்ட அடிமையாகி விட்ட அந்த பிள்ளைகளை பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. மோட்டார் சைக்கிளில் போகும்போதும் பார்த்தாலும் தெரியும், நடந்து போகும்போது பார்த்தாலும் தெரியும், அவங்க எப்படி இருக்கிறாங்கிறத நம்ம சரியாக கணிக்க முடியாத நிலையில் இருப்பாங்க. சரியா கணிக்க முடியாது அவங்கள. எந்த நிலையில் அவங்க இருக்காங்க, எப்படிப்பட்ட மனப்பான்மை இருக்காங்க, அந்த மனசு இப்போ அவங்களுக்கு எப்படி இருக்குது, நிறைய ஒரு அச்சம் அவங்க பார்த்த ஒரு சின்ன அச்சம் கூட ஏற்படுத்த பார்க்கணும். காரணம் அவங்க என்ன செய்கிறாங்கிறது அவங்களுக்கே தெரியாத ஒரு நிலை. அவங்க என்ன செய்கிறாங்க அப்படின்றது அவங்களுக்கு தெரியாத ஒரு நிலையில அவங்க அடிமையாகி விடுகின்றார்கள். அந்த பழக்க வழக்கத்துக்கு போதை பழக்க அடிமையாகி விடுகின்றார்கள். அப்படி இருக்கும்பொழுது அவரோட உடல் கெட்டு, சிறிய வயதிலேயே அவரோட உடல் கெட்டு, கடவுள் வாழ்க்கையை நம்ம கொடுத்ததுக்கு நல்லா வாழணுன்றதுக்காக தான். கடவுள் நமக்கு இந்த வாழ்க்கையை கொடுத்ததே நல்லா இருக்கணுன்றதுக்காக தான். மகிழ்ச்சியோடு இருக்கணும், குடும்பத்தோடு இருக்கணும், நல்லா இருக்கணும் அப்படின்றதுக்காக தான். அப்போ சி சிறிய வயதிலே நம்ம உடல் நாமே அழித்துக் கொள்வது, இந்த ப போதை பழக்க வழக்கம் அடிமையாகி நம்மை நம்மை சீரழித்துக் கொள்வது என்பது எப்படி சரியாக இருக்க முடியும்? சரியாக இருக்க முடியுமா? அதை கல்லூரி பிள்ளைகளாகிய பள்ளி பிள்ளைகளாகியெல்லாம் நினச்சி பார்க்கணும். இறைவன் கொடுத்தது நமக்கு வாழ்வதற்கு, அப்போ அந்த வாழ்க்கை நன்றாக இருக்க வேண்டும், அதுக்கு உடல் நன்றாக இருக்க வேண்டும். அப்போ நம்ம தீய பழக்க வழக்கங்களுக்கு அடிமையாகும் பொழுது நம்ம உடலை நாமே கெடுத்துக் கொள்கின்றோம். ஒரு நல்ல சிந்தனை மனிதனாக இருக்க முடியாது, நல்ல மனிதனாக இருக்க முடியாது. தீய வழி செல்கின்ற மனிதனாகத்தான் இருக்க முடியும். அது இட்டு போயிடும். தீய பழக்கம் அந்த தீய பழக்கம் இட்டு போயிடும், ஆட்சி போய் தீய வழியில கொண்டு போயிடும்.
அதுக்கெல்லாம் அடிமையாக கூடாது போதை பழக்க வழக்கங்களுக்கு. என்ன பள்ளி பருவம் முடிஞ்சு போகும்போது ஒரு சின்ன ஒரு எண்ணம் அப்படியெல்லாம் வரும். அதெல்லாம் நீங்கள் கட்டுப்படுத்திக் கொள்ள வேண்டும். நம்மை நாமே கட்டுப்படுத்திக் கொள்ள வேண்டும். அந்த மனப்பக்குவம் நமக்கு வர வேண்டும். நல்லா படிக்கணும், நம்ம குடும்ப சிரமம் இருக்குது, நம்ம பெற்றோர்கள் நம்ம நல்லா படிக்கணும்னு நினைக்கிறாங்க, நம்ம நல்லா வரணும்னு நினைக்கிறாங்க, நிறைய சம்பாதிச்சு நல்ல மனிதனாக வரணும், உயர்ந்த மனிதனாக வரணும்னு நினைக்கிறாங்க, நல்லா பணக்காரனாக வரணும்னு நினைக்கிறாங்க, நல்லா இருக்கணும்னு நினைக்கிறாங்க. அப்படி நினைக்கும் போது நமக்காக அவங்க எவ்வளோ சிரமப்படுறாங்க, எவ்வளோ கஷ்டப்பட்டு நம்ம படிக்க வைக்கிறாங்க, எவ்வளோ கடினம் நம்ம படிக்க வைக்கிறது, எவ்வளோ ரூபாய் செலவிடுறாங்க, அரசாங்கம் என்ன உதவி செய்தாலும் நம்முடைய குடும்பத்தில் உள்ள செலவு எவ்வளோ இருக்குது அப்படி அப்படிலாம் செஞ்சு நம்ம பார்க்கணும். அதையெல்லாம் நினைத்து நீங்கள் நன்றாக படிக்க வேண்டும், படிப்பில் கவனம் செலுத்த வேண்டும். அப்படி இருந்தீங்கன்னா நல்லா நல்லா இருக்கும், நல்லா வளரலாம், நல்லா இருக்க முடியும். அதனால் அந்த விழிப்புணர்வு அப்படிங்கிற நிலையை மற்றவர்களுக்கு உணர்த்துவதற்காக தான் நீங்கள் வந்திருக்கீங்க. விழிப்புணர்வை மற்றவர்களுக்கு உணர்த்துவதற்காக நீங்கள் என்னென்ன நிலையை எப்படிப்பட்ட பழக்கம் விட்டால் எப்படிப்பட்ட கெடுதலாம் ஏற்படும் என்பதை விளக்குவதற்காக தான் நீங்கள் வந்தீங்க. ஏன்னா பிள்ளைகள் சொன்னால் கேட்பாங்க, மற்றவங்க முற்று பார்ப்பாங்க, பிள்ளைகள் சொன்னால் கேட்பாங்க. அதுக்காக தான் நீங்கள் இங்கே வந்திருக்கீங்க. அப்படி தீய பழக்க வழக்கம் அடிமையாகும் பொழுது அந்த வாழ்வு சீரழிந்து விடுகின்றது. இந்த விழிப்புணர்வு பிரச்சாரம் எதை பற்றியது அப்படின்னு நீங்கள் நல்லா பார்க்கலாம். எய்ட்ஸ் கட்டுப்பாடு சங்கம் நடத்துகின்றது. அப்போ எச்.ஐ.வி எய்ட்ஸ் கட்டுப்பாடு சங்கம், அந்த கட்டுப்பாடு சங்கம் அதை பற்றி விழிப்புணர்வு மக்களுக்கு ஏற்படுத்துவதற்காக இந்த சங்கம் இதனை நடத்துகின்றது. இந்த நோய் எப்படிப்பட்டது, என்ன இந்த விளைவு என்ன, எதனால் ஏற்படுகின்றது, இதையெல்லாம் மற்றவர்களுக்கு அந்த விழிப்புணர்வு உண்டாக்கி அதில் தவிர்ப்பது எப்படி, காப்பது எப்படி, நம்மை காத்துக்கொள்வது எப்படி, அதுக்கு மருத்துவ வசதி என்ன செய்து கொடுத்துட்ருக்காங்க, துறை என்ன செய்கின்றது, அப்போது அதை பற்றி ஒரு விழிப்புணர்வு உண்டாக்குற ஒரு பிரச்சாரம் தான் இப்போது நீங்கள் இங்கே தொடங்கி இருக்கின்றீர்கள். தொடங்கி இருக்கணும் அந்த விழிப்புணர்வு பிரச்சாரம். நம்ம புதுச்சேரியை பொறுத்த வரைக்கும் இந்த இந்த எய்ட்ஸ் எப்படி எந்த நிலையில் இருக்குது, ஹெச்ஐவி எந்த நிலையில் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய நம்ம சராசரி இந்திய அளவில் பார்த்தீங்கன்னா இந்திய அளவில் இருபது சதவீதம் சொன்னால் நம்ம வந்து பதினெட்டு சதவீதம் தான். சிறிய ஒரு மாநிலம் ஒரு பதினெட்டு சதவீதம். இதுக்கு இன்னும் ஒரு காரணம் என்னன்னு சொன்னால், நம்ம நம்முடைய புதுச்சேரி மாநிலம் ஒரு சிறிய இடம். ஆனால் அண்டை மா பக்கத்தில் உள்ள மருத்துவ வசதி நம்மகிட்ட இங்கே வராங்க. நிறைய மருத்துவ வசதி பெறுவதற்காக அண்டை மாநிலத்தை சார்ந்தவங்க வராங்க. இங்கே இலவசம் நம்ம நிறைய மருந்து கொடுக்குறோம், அந்த வசதி செய்து கொடுக்குறோம். அதனால் அவங்க வந்து இங்கே நிறைய அந்த மருத்துவ வசதி பெறுவதற்கு வராங்க. அதுலேயும் கொஞ்சம் கணக்கில் வரும், அதுவும் கொஞ்சம் நம்முடைய கணக்கில் புதுச்சேரி கணக்கில் வரும். இப்போ ஆயிரத்தி நானூற்றி எண்பத்தி ஆறு பேர் போயிருக்குன்னு சொல்கிறாங்க. இன்னும் அது உண்மையிலே புதுச்சேரி சார்ந்தால் இன்னும் குறைவாக இருப்பதற்கான வாய்ப்பு உண்டு, குறைவாக நிச்சயமாக இருக்கும். எதையும் போக்க வேண்டும், இன்னும் இதெல்லாம் குறைக்கணும், வரணும், போக்க வேண்டும் என்பது நம்முடைய எண்ணம். அப்போது இது இதெல்லாம் போக்குவதற்காக இந்த ஒரு விழிப்புணர்வு பிரச்சாரம் இங்கே தொடங்கப்பட்டு இருக்கின்றது. நீங்கள் மற்றவர்களுக்கு எடுத்து சொல்ல வேண்டும். அரசாங்கம், நம்முடைய துறை, சுகாதாரத்துறை என்னென்ன செய்து கொடுத்து கொண்டிருக்கிறது என்று நீங்கள் பார்க்க வேண்டும். அவங்க எப்படி உதவி செய்ய வேண்டும், என்ன ஆலோசனை சொல்லணும், எப்படி இருக்கலாம் என்று அவர்களுக்கு நாம் சொல்லலாம். இந்த பிள்ளைகள் நீங்கள் நீங்கள் எல்லாம் ஏறக்குறைய இப்போ மருத்துவ சம்பந்த படிப்பை படிக்கிற பிள்ளைங்க தான் இருக்கிறீங்க. நீங்கள்லாம் அவர்களுக்கு சொல்லலாம். அப்போ நம்முடைய துறையானது, எய்ட்ஸ் கட்டுப்பாட்டு சங்கமானது நம்முடைய நோயால் பாதிக்கப்பட்ட தேவையான உதவியையும் செய்து கொடுத்து கொண்டிருக்கிறது. உதவியும் செய்து கொடுத்து கொண்டிருக்கின்றது. அவருக்கு தேவையான உதவி செய்து கொடுத்து கொண்டிருக்கின்றது. அதாவது இலவச ஒருங்கிணைந்த இலவச பரிசோதனை செய்கிறாங்க. நமக்கு அடிக்கடி அவங்களுக்கு பரிசோதனை செய்கிறாங்க, வராங்க. அவங்க சில நம்மகிட்ட சொல்கிறதுக்கு கூச்சப்பட்டுலாம் இருப்பாங்க, அச்சப்படுவாங்க, கூச்சப்படுவாங்க. இதெல்லாம் நம்முடைய துறையானது அவர்கள் வருவது வருபவர்களுக்கு அந்த நோயால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு தேவையான உதவியை நம்ம எப்படி செய்ய வேண்டுமோ அந்த முறையில் அவர் செய்து கொடுத்து கொண்டிருக்கிறது. நம்முடைய அரசானது இப்போ கடந்த இரண்டு மாதத்துக்கு முன்பாக நம்ம எய்ட்ஸ் கட்டுப்பாடு சங்கத்துக்கு கூட்டம் நடைபெற்றது. அதில் சில முடிவுகள் இருந்து எப்படியெல்லாம் உதவி செய்யலாம்னு நம்ம அவர்களுக்கு அறிவுறுத்தி இருக்கின்றோம். இப்போ நம்ம எய்ட்ஸ் நோயால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு அவங்களுடைய குழந்தைங்களுக்கு ஒரு ரூபா மூவாயிரம் நிதி உதவி அளிக்கப்படும் அறிவிச்சிருக்கோம். மூவாயிரம் ரூபா அவங்களுக்கு பாதிக்கப்பட்டவர்களுக்கு ரூபாய் நிதி உதவி அளிக்கப்படும். அதே சமயத்தில் இப்போ நம்ம மூன்று மாதத்துக்கு ஒரு முறை அவங்களுடைய மருத்துவ பயணப்படி இப்போ நானூறுரூவா இருந்தது, அதை ஆயிரம் ரூபா உயர்த்தி கொடுக்கலாம்னு முடிவு எடுத்திருக்கோம். நானூறுரூவா மருந்து வாங்கி போகிறோம், மூணு மாதத்துக்கு ஒரு வருவாங்க. அவங்களுடைய பயணப்படி நம்ம நானூறுரூவாயிலேருந்து ஆயிரம் ரூபாய் உயர்த்தி கொடுக்கலாம்னு முடிவு எடுத்திருக்கோம். அதே மாதிரி அவங்களுக்கு சத்துணவு சொன்ன ஆரம்பத்தில் நல்லா சத்துணவு இருக்கணும், கொடுக்கணும் அப்படின்னு. அதுக்காக ரூபா ஆயிரத்தி ஐம்பத்தி ஐம்பது ரூபா மதிப்பில் சத்துணவு அவர்களுக்கு வழங்கப்படும். அவங்களுக்கு அந்த அவங்க எச்ஐவியால் அந்த எய்ட்ஸ் பாதிக்கப்பட்ட குழந்தைகளுக்கு கல்வி உதவி கொடுக்கணும்னு சொல்லியிருந்தோம். அவருடைய குழந்தைகளுக்கு பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்களுக்கு பள்ளி அளவில் ஐயாயிரம் ரூபா அளவு உதவித்தொகையும், நம்முடைய கல்லூரி மாணவர்களுக்கு ரூபாய் பன்னிரெண்டாயிரம் ரூபாயும் உதவித்தொகை கொடுக்கலாம் ஒன்று முடிவெடுத்திருக்கோம். அது வரை அவர்களுக்கு கொடுக்கப்படும். எய்ட்ஸ் நோயால் பாதிக்கப்பட்டு உயிர் இழப்பவர்களுக்கு, இறந்தவர்களுக்கு ஈமச்சடங்கு செய்வதற்காக ரூபாய் பதினைந்தாயிரம் ரூபாய் அவர்களுக்கு வழங்கப்படும். ஈமச்சடங்கு செய்வதற்கு அந்த குடும்பத்திற்கு பதினைந்தாயிரம் வழங்கப்படும். இந்த மாதிரி முடிவு செய்து எடுத்து அவர்களுக்கு இந்த நோயால் எய்ட்ஸ் நோயால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு உதவ வேண்டும் என்ற எண்ணத்தோடு அரசு அந்த கூட்டத்தில் முடிவுகள் எடுத்து அதனை விரைவில் செயல்படுத்த இருக்கின்றது. நான் சொன்னது மாதிரி நம்முடைய சுவாமி விவேகானந்தர் அவர்கள் சொன்னது, நல்ல இளைஞர்கள் கொஞ்சம் பேர் இருந்தால் போதும், இளைஞர்கள் கொஞ்சம் பேர் இருந்தால் போதும், இந்த நாட்டை எப்படி கொண்டு வருவோம்னு சொன்னார். அப்போ நல்ல இளைஞர்கள் கையில் தான் நாடு இருக்கின்றது. அப்போ நல்ல இளைஞர்களாக நாம் இருக்க வேண்டும், நல்ல இளைஞர்களாக இருக்க வேண்டும். அப்போ இந்த நாடு யாரை நம்பி இருக்கின்றது? நல்ல இளைஞர்களை நம்பி இருக்கின்றது, நல்ல படித்த இளைஞர்களை நம்பி இருக்கின்றது. ஆனால் நீங்கள் நன்றாக படித்து நல்ல மனிதராக வர வேண்டும். இந்த நாட்டினுடைய உயர்வு என்பது உங்களிடம் இருக்கின்றது. நோயற்ற வாழ்வு குறைவற்ற செல்வம். இந்த நோயற்ற வாழ்வு மிக முக்கியமானது. அதை நீங்கள் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும் என்று உங்களை கேட்டுக்கொண்டு எய்ட்ஸால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும். அந்த எய்ட்ஸ் நோய் வராமல் இருப்பதற்கான விழிப்புணர்வை நம் மற்றவர்களுக்கு உணர்த்த வேண்டும், கொடுக்க வேண்டும் என்று கூறி வாழ்த்து விடுகிறேன். நன்றி, வணக்கம்.